ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு 15லிருந்து நம்மளுக்கு மார்கழி 16 வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் 5 நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் 2 தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு 4ஆம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் 5ஆம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு 4ஆம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் 16 மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்றையிலிருந்து அந்த மார்கழி 30 பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை ஆண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு 19ஆம் தேதி டிசம்பர் 19 ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது இல்லை, நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த நிறைவான மாதம் கொஞ்சம் நெருக்கடியான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க, சாதிக்க போகிறோம், நாங்கள் வந்து சகாப்தம் படைக்க போகிறோம், ஒரு ஃபுல் பேக்கேஜ் கிடச்சிருச்சு அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்வு, கவனம் தேவை. ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. ஒரு பிடிக்காத இடத்துல, ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள்கிட்ட அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி, ஒரு வேலை உயர்வு கிடைக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சூழல் சரியில்லாத இடத்துல அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் கடந்து வந்துடலாம். இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய பயிற்சி, முயற்சி மகிழ்ச்சியை கண்டிப்பாக தரும். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எதற்காக வந்து காத்திருந்தீங்களோ அந்த செயல்கள் வந்து ஒன்றொன்றாய் நடக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் இனி வரும் காலங்கள். இந்த மாதம் வந்து ஒரு பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிருங்க. எது ஒரு தேவையில்லாமல் வந்து இப்போ எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல் உங்களுக்கு ஒரு மனநிறைவின்மை ஒரு கொஞ்சம் குறுகிய காலம் தான், இந்த ஒரு மாதம் மட்டும்தான். மற்றபடி வேலையில் வந்து ஒர்க் ப்ரெஷர், வேலை பளு, அலைச்சல் திருச்சல், நேரத்துக்கு சாப்பிட முடியாது, என்ன தான் வந்து செஞ்சாலும் அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட்லாம் கிடைக்காது. வேலை அதிகமாக இருக்கும், சம்பளம் அதே தான் இருக்கும், கூட ஒரு 2 பேர் வேலையும் சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதம் வந்து கொஞ்சம் பொறுமை நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த மூட்டு முழங்கால் ஜாயின்ட்ஸ் பெயின் இருக்கிறது, அஜீரண கோளாறு, ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இதெல்லாம் இருக்கிறதுலாம் கவனம். குடும்ப உறவுகளில் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் முன்னேற்றங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அருமையான ஒரு வைத்தியங்கள், நல்ல ஒரு மருத்துவர்கள்லாம் கிடைப்பது இந்த காலகட்டம் ஏற்படும். வண்டி வாகனங்களை கவனமாக போங்க. நீண்ட தூர ஆன்மீக பயணங்கள் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு வந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட சம்பந்தங்கள் லோன் கிடைக்கிறது, இந்த வீடுக்கெல்லாம் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதுலாம் ஒரு சிலருக்கு நல்லா சிறப்பாகவே அமையும். பூர்வ புண்ணியம் இந்த காலகட்டம் வந்து முன்னோர்கள் செய்த புண்ணியம் ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளால் ஒரு ஆதாயம் இதெல்லாம் இருந்தாலுமே ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஏதோ ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு வெறுப்பு உங்களை வந்து சீண்டிக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் வந்து மெடிடேஷன், யோகா மூலம் சரி பண்ணி கொள்ளுங்க. எதுவுமே வந்து ஒரு முழுமை பெறாத மாதிரி இருக்கும், எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும், முழுமை பெறாமல் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் ஒரு சிலர்லாம் வந்து கொஞ்சம் பொறுமை காப்பது அவசியம். முக்கியமான முடிவுகளை இந்த மாதம் தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எது வந்து எதிர்த்தரப்பு கேட்கக்கூடாதுன்னு நினைப்பீங்களோ அதை தான் அவங்க கேட்பாங்க.
நீங்கள் வந்து எதெல்லாம் வேணாம்னு சொல்கிறீங்களோ அந்த மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு கண்ணுக்கு தென்படும். ஆனால் முக்கியமான முடிவுகளை எடுக்காதீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க. வண்டி வாகனங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் நீங்களாக அக்ரெசிவாக எதிர்க்க முயற்சி பண்ணாதீங்க. கிடைக்கக்கூடியது நடக்கக்கூடியது தானாக நடக்கக்கூடியதில் வந்து நீங்கள் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துடுங்க. மற்றபடி எதுவும் பெருசாக உங்களுக்கு நன்மையும் இல்லை, பெருசாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கெட்டது நடக்க போகிறதில்ல. ஒரு சராசரியான மாதமாக இருக்குது. இந்த மாதம் வந்து வைகுண்ட ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு, விரதம் இருந்து வழிபடும் கன்னி மிகப்பெரிய சாதனை படைக்கும்னு சொல்லலாம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்த நாமாவளி சொல்லணும். புதனும் சனியும் சொல்லி கொண்டு வரும் கன்னி மிகப்பெரிய சகாப்தம் படைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழில் இருக்கக்கூடிய சனியின் தாக்கத்தை குறைத்து கொள்வதற்கு இதுதான் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடும். நிறைய வந்து ஒரு விரக்தி, ஒரு சோம்பல், ஒரு பயம், ஒரு அச்சம் இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கும். அதற்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய குரு அதை சமாளிக்கக்கூடிய திறனை கொடுப்பாரு. இந்த காலகட்டம் வந்து ஒரு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, 4 பேருக்கு அன்னதானம் தருவது, ஆலய மடப்பள்ளியில் அந்த பிரசாதம் செய்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அன்னதானத்திற்கு தேவையான பச்சரிசி, துவரம்பருப்பு, உங்களுக்கு மிளகு, சீரகம், கல்லுப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய கன்னி மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணும். அனைத்து விதமான கிரக தோஷங்களையும் போக்கும். கன்னி ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.